السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்திற்கு பேரருளாக அனுப்பி வைக்கப்பட்ட ஈருலக தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலுமான அவர்களுடைய வாழ்க்கை சாதாரணமானதல்ல. இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய வழிகாட்டியாகவும், அவர்களுடைய தனிமனித வாழ்க்கையாகட்டும், அவர்களுடைய சமூக வாழ்க்கையாகட்டும், அல்லது அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையாகட்டும், அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையாகட்டும், அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையாகட்டும், அல்லது பொருளாதார வாழ்க்கையாகட்டும், எல்லா நிலைகளிலும் அவர்கள் தனித்துவம் பெற்று திகழ்ந்தார்கள். இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கெல்லாம் எல்லா நபிமார்களை விட ஆகச் சிறந்த நபி என்று புகழ்பெற்ற ஒப்பற்ற தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தஆலா இதற்கு முன்னர் ஏறத்தாழ லட்சக்கணக்கான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தார், ஏராளமான நபிமார்களை அனுப்பி வைத்தார்.
அவர்களில் பல நபிமார்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயரை மட்டுமே இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹ் சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி சொல்லப்படாத அத்தியாயங்கள் மிக குறைவு என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை குர்ஆனிலே மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அல்லாஹ் தஆலா பல விதங்களிலே பல கோணங்களிலே அவர்களுடைய வரலாற்றை சொல்லி காட்டுவார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வழங்கப்பட்ட வேதம் தான் தௌராத். மிக முக்கியமான வேதங்களில் ஒன்று தௌராத். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வேதத்தை வழங்குவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னளவில் அழைத்தார். தன்னளவிலே அழைத்து அந்த வேதத்தை எழுதப்பட்ட நிலையிலே கொடுத்து அனுப்பினான் பலகைகளிலே. அதற்காக ஒரு நேரத்தையும் தேர்ந்தெடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹ் பேசினான். அந்த வேதத்தை கொடுப்பதற்காக ஒரு வாதாவையும் வாக்களிக்கப்பட்ட நேரத்தையும் நிர்ணயம் செய்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அந்த வேதத்தை கொடுத்து அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் கொடுக்கப்பட்டாலும் கூட அந்த வேதம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்திற்கு மட்டுமானதல்ல. பனு இஸ்ராயல்கள் கியாம, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரையிலும் உள்ள பனி இஸ்ராயல்களுக்கு அத்தனை பேருக்கும் அதுதான் வேதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வலக்கத் ஆதைனா மூசல் கிதாப மின் பஅதி மா அஹ்லக்னல் குரூனல் ஊலா என்று அல்லாஹ் சொல்லுவான். முந்தைய சமுதாயங்கள் அழித்து ஒழிக்கப்பட்ட பிறகு நாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேதத்தை கொடுத்தோம், தௌராத்தை கொடுத்தோம். அதே வேதத்தை தான் கொண்டு அமல் செய்தார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சட்டப்பூர்வமான வேதமாக இருந்தது தௌராத்து தான். அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இஞ்சில் வழங்கப்பட்டது என்றாலும் கூட அதில் பெரும்பாலும் சட்டங்கள் சொல்லப்படுவதில்லை. சட்டங்கள் என்று சொன்னால் அது தௌராத்து தான். அந்த வேதத்தை கொண்டுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு எத்தனை நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ ஆயிரக்கணக்கான நபிமார்கள் அந்த வேதத்தை கொண்டு அமல் செய்தார்கள். ஆனால் எப்பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ அப்படிப்பட்ட தௌராத்தும் கூட சில காலாவதியாகி போனது. அந்த தௌராத்தை கொண்டும் அமல் செய்ய முடியாது. அந்த தௌராத்தினுடைய காலம் முடிந்து போனது. இந்த உலகத்திலே எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டார்களோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷரியத்து மட்டும்தான் அரபு நாட்டிற்கு மட்டுமல்ல, அது அகண்ட இந்த உலகம் முழுமைக்கும். உலகத்திலே எங்கெல்லாம் மனிதன் வாழ்கிறானோ, எந்த கிராமத்தில் வாழ்ந்தாலும் சரி, எந்த குகையில் வாழ்ந்தாலும் சரி, எந்த சுரங்கத்தில் வாழ்ந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் வாழ்ந்தாலும் சரி, எந்த மலை உச்சியில் வாழ்ந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் மனித சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத்து மட்டும்தான். தௌராத் காலாவதியாகிவிட்டது. அதுவும் அல்லாஹ்வுடைய வேதம்தான். ஆனால் அதனுடைய காலம் முடிந்து போனது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதம் குர்ஆனை கொண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சூழ சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஒரு தடவை ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த தௌராத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து, ஏனென்றால் அதிலும் நல்ல செய்திகள் இருக்கிறது. அல்லாஹ்வும் அதைத்தான் சொல்லுவான். அவர்கள் கையாளல் செய்திருக்கிறார்கள், திருத்தம் செய்திருக்கிறார்கள் என்றாலும் கூட ஃபீஹா ஹுக்முல்லாஹ், அதிலே அல்லாஹ்வுடைய ஹுக்கும் இருக்கிறது, அதிலே அல்லாஹ்வுடைய சட்டம் இருக்கிறது. தௌராத்திலும் நல்ல செய்திகள் இருக்கிறது. அவர்கள் எதை கையாளல் செய்யவில்லையோ அதுவெல்லாம் அல்லாஹ் சொல்லிய செய்திகள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாட்டு புத்தகத்தை கொண்டு படிக்கவில்லை, இசை இசைக்கவில்லை, தேவையில்லாத ஒன்றை கொண்டு வந்து படிக்கவில்லை. ஒரு நபிக்கு அனுப்பப்பட்ட வேதம், அதுவும் அதற்கு பின்னர் வந்த ஏராளமான நபிகள் அந்த நபிமார்கள் அந்த சட்டத்தை கொண்டு அமல்படுத்தினார்கள். இஸ்லாத்திலும் தௌராத்தை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கபலிக், நபியே உம்மின்பால் இறக்கப்பட்ட வேதத்தை கொண்டும் ஈமான் கொள்ள வேண்டும், உமக்கு முன்னர் இறக்கப்பட்ட வேதத்தை கொண்டும் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் இறக்கப்பட்டிருக்கிறது என்று ஈமான் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உயர்வுக்கு சொந்தமான தௌராத்தை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படிக்க ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்து போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்து போனது. பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னார்கள், முகத்தை பாருங்கள், நபிகளாருடைய முகத்தை பாருங்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? தௌராத்தை தான் படித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சிவந்து போனதை பார்த்து விட்டு ஹஜ்ரத் உமர் அவர்கள் அப்படியே பதஷ்டப்பட்டு போனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ்கான மூசா ஹய்யன் லமா வசிஅஹு இல்ல இத்திபாஇ, லவ்கான மூசா ஹய்யன் லமா வசிஅஹு இல்ல இத்திபாஇ. இன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தா இருந்தாலும் என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வேறொரு வழி கிடையாது. அவர் தௌராத்தை பின்பற்ற முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உம்மத்திற்கு வந்தாலும் கூட அவர்கள் உம்மத்தை முஹம்மதியாவாகத்தான் வருவார்களே தவிர புது சரியத்தை கொண்டு வர மாட்டார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த வேதம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள். எப்படி இந்த வேலையை உங்களால் செய்ய முடிகிறது? எனக்கு முன்னால் குர்ஆன் இறக்கி வைக்கப்படுகிற காலத்திலே தௌராத்தை எப்படி படிக்கிறீர்கள்? மூசாவே வந்தாலும் கூட தௌராத்தை கொண்டு அமல் செய்ய முடியாத ஒரு நிலையில் உங்களுக்கு என்ன தைரியம் வந்தது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு கவலை தாங்க முடியாத கவலை சொல்ல ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக சொன்னார்கள், ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா. நாங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம் ரப்பாக, இஸ்லாத்தை தீனாக ஏற்றுக்கொண்டேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக பொருந்திக் கொண்டேன். ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் மாறும் வரை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒப்பற்ற தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதம் திருக்குர்ஆன், அவர்களுடைய ஷரியத்.
வேதத்தை முன் வேதத்தை படிப்பதை கூட நபிகளார் விரும்பவில்லை. ஆனால் இன்று மேற்கத்திய கலாச்சாரத்தையும் பனி இஸ்ராயல்களுடைய செயல்பாடுகளையும் யூத நசராணிகளுடைய நடைமுறைகளையும் நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு அதை பெருமையாக கருதுகிறோம் என்று சொன்னால், அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படுவார்கள் என்று கூட நினைக்காமல் எங்களுடைய வாழ்க்கையின் பெருந்தன்மையாக பெருமையாக அதை ஆக்கிக் கொள்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலே இது மிக பெரும் வேதனைக்குரிய விஷயம். காலத்தினுடைய நேரம் சூழல் அப்படியாகி போய்விட்டது. நல்ல நல்ல காரியங்களையும் கூட மற்றவர்களிடமிருந்து காப்பி அடிக்கிறோம். நல்ல பெயர்களை வைக்கிறோம், ஆனால் மற்றவர்களிருந்து காப்பி அடிக்கிறோம். இஸ்லாம் சொல்லி தந்ததை விட்டு விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌராத்தை படிப்பதை விரும்பவில்லை. உமரே ஃபாரூக் அவர்கள் மீது அவ்வளவு பெரிய சிரம் கோபம் வந்தது. அவர்கள் அதை பொருந்திக் கொள்ள செய்வதற்காக ரதீத்து பில்லாஹி ரப்பா என்று சொன்னார்கள் என்று சொன்னால் இன்று என்ன செய்ய வேண்டும்? இன்றைய சூழலுடைய நிலை எப்படி இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிகள் என்ன? நிறைவாக இல்லையா? அதில் எதுவும் குறைவாக இருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொன்றையும் அப்படியே ஏற்று நடந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களை தங்களுக்கு உயிருக்கு உயிராய் உயிருக்கு மேலாக நேசிக்கவும் செய்தார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டி அவர்கள், உலகத்திற்கே அனுப்பப்பட்ட நபி அவர்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த உலகத்தார்களுக்கே ரஹ்மத்தாகத்தான் அனுப்பி இருக்கிறோம். அது முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் ரஹ்மத்தாக வந்துதித்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அப்படி இருந்தார்கள். உஹது யுத்தத்திலே பலர் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். மதீனாவுக்கு செய்தி போகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டத விட்டதாக ஒரு வதந்தி பரவுகிறது. பெண்கள் எல்லாம் ஓடோடி வருகிறார்கள் யுத்த களத்தை நோக்கி. பனு தீனார் கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வருகிறார். அவருடைய சகோதரர், அவருடைய தந்தை, அவருடைய கணவர் மூன்று பேருமே யுத்தத்திலே கலந்திருக்கிறார்கள். வரும் வழியிலே அவருக்கு சொல்லப்படுகிறது, உங்களுடைய சகோதரர் ஷஹீதாகி விட்டார், உங்களுடைய தந்தை ஷஹீதாகி விட்டார், உங்களுடைய கணவர் ஷஹீதாகி விட்டார். எல்லா செய்திகளையும் கேட்கிறாங்க. கேட்டுட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றாங்க. மா கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு துக்க செய்தியையும் சொல்லும் பொழுது உங்களுடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை என்ன? உங்களுடைய சகோதரர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை என்ன? உங்களுடைய கணவரும் ஷஹீதாகி போனார்கள். கேட்பதற்கும் சொல்வதற்கும் சாதாரணமாக தெரியலாம். அப்படிப்பட்ட ஒரு துக்கத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் கேட்டால் தெரியும் அது எவ்வளவு பெரிய துக்கமும் கவலையும் என்று. ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய கவலை என்று, தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய தந்தையை இழந்து, தன்னுடைய சகோதரனை இழந்து அப்படிப்பட்ட இடத்தில் நிற்கதியாக நிற்கக்கூடிய பெண்ணுடைய நிலை என்று கேட்டால் தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள், சோகப்படுவார்கள். ஆனால் அந்த பெண்மணி கேட்டாங்க, மகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னானா ஹயாத்தாக இருக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிறாங்க, எனக்கு காட்டுங்கன்னு சொன்னாங்க. போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க. பார்த்த பிறகு சொன்னாங்க, குல்லு முஸீபத்தின் பாதக ஜுலல், யா ரசூலல்லாஹ், எல்லா முசீபத்தும் உங்களை பார்த்த பிறகு அற்பமாகி போனதுன்னு சொன்னாங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை சோகங்களும் துக்கங்களும் அத்தனை கவலைகளும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் அத்தனையும் அற்பமாகி போனது. குல்லி முசீபத்தின் பாதக ஜுலல், ஒரு பெண்மணியாக இருந்து தன்னுடைய குழந்தை குடும்பத்தை இழந்த நிலையிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்திருந்த பற்று. அதே போன்றுதான் அதற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வீட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வப்போது வருவார்கள். ஒரு நாள் வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான வெயில், உஷ்ணம், வெயில் காலத்திலே அந்த காலத்திலே இது போன்று ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது. வீசினால் உண்டு, இல்லை என்றால் வேர்வையில் தான் இருக்க வேண்டும். ஜும்மாவுக்கு வரும் பொழுது போல சஹாபாக்கள் வேர்வையில் நனைந்து கொண்டிருப்பார்கள், அதனால் குளித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சுகபோகமான ஒரு நிலை அந்த காலத்திலே இருக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடல் வியர்த்து ஊற்றி கொண்டிருக்கிறது. வியர்வை என்று சொன்னால் அது பல சமயங்களில் அதிகமாகிவிட்டால் நமக்கு தொந்தரவு, வியர்வை வராவிட்டாலும் தொந்தரவு. வியர்வை என்பதும் பெரிய நிஅமத். அல்லாஹ் தஆலா நம்முடைய உடம்பிலே கோடிக்கணக்கான துவாரங்களை வைத்திருக்கிறான். அதிலே லட்சக்கணக்கான வியர்வை சுரப்பிகளையும் வைத்து படைத்திருக்கிறான். அதை சுரப்பதன் காரணமாக லட்சக்கணக்கான துவாரங்களிலிருந்து வியர்வை வெளியாகிறது. வியர்வை வெளியேறாவிட்டால் ஒரு பெரிய முசீபத், அது பெரிய வியாதி, அது ஒரு பெரிய நிஅமத் வியர்வை. ஆனால் அதுவும் அதிகமாகும் பொழுது சிரமம். அதுவும் துர்நாற்றம் என்று வந்துவிட்டால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. பொதுவாக மனிதனுடைய இயல் இயல்பு நிலைமை, அவனுடைய வேர்வையினுடைய நாற்றத்தை அவனுக்கே தாங்கிக் கொள்ள முடியாது. மற்றவர்கள் அறவே பக்கத்தில் வரமாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், வியர்வை வழிந்தோடுகிறது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து ஃபஜஅல நஷஃபத் அரக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வியர்வையை வடித்தெடுக்கிறார்கள். ஒரு பாட்டிலே அதை அந்த வியர்வையை சேகரிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சிட்டாங்க முழிச்சிட்டாங்க. மா ஹதல்லதி தஸ்னஈன் யா உம்மு சுலைம், உம்மு சுலைம் என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்க. உம்மு சுலைம் என்ன பண்றீங்க? வேர்வைன்னு சொன்னா பக்கத்திலே போக மாட்டோம், தொடவும் மாட்டோம், தொடர்றது அப்புறம் பக்கத்திலே நிற்க முடியாத அந்த வேர்வை நாற்றத்திலே. ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த வியர்வையை ஒரு பாத்திரத்திலே ஒரு பாட்டிலே சேமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, மா ஹதல்லதி தஸ்னஈன் யா உம்மு சுலைம், உம்மு சுலைம் நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்க. யார சொல்லலாம், உங்களுடைய வேர்வையை நான் சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். ஃபஜஅல்துஹு ஃபீ தீபி, உங்களுடைய வியர்வை துளியை என்னுடைய அத்தரோடு கலந்து கொள்வேன் என்றார்கள் ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியர்வை கூட அவ்வளவு மனம் கமலக்கூடிய பொருள், மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வையையும் மற்றவர்களிடமிருந்து எதுவெல்லாம் தொல்லை கொடுக்குமோ அதுவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து சந்தோஷத்தையும் இனிமையையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வியர்வையை எடுத்து அத்தரில் சேர்த்துக் கொள்வேன், அதை என்னுடைய உடலில் பூசிக் கொள்வேன், அதன் மூலமாக வரக்கூடிய நறுமணம் ஒவ்வொன்றும் ஒரு முடியை கூட விடமாட்டார்கள். இன்னைக்கு முடி கேவலமாக சொன்னால் அது வேறு வேற வார்த்தை. கடையில போய் முடி எடுத்தோன்னு சொன்னா அதை எங்கேயாவது குப்பை இடத்துக்கு போடுவாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை பாதுகாத்து வச்சிருந்தாங்க.
முடியை கூட எப்பொழுது அவர்கள் முடி இறக்குகிறார்களோ சுத்தி சஹாபாக்கள் இருப்பாங்க. முடியை கூட பாதுகாத்து வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி என்பதற்காக. அப்துல்லாஹி இப்னு மௌஹிப் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சொன்னாங்க, என்னுடைய குடும்பத்துக்காரங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணியை கொடுத்து அனுப்புனாங்க. அந்த பாத்திரத்துல தண்ணியை கொடுத்து அனுப்புனாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஒருவர். கொண்டு போகும் பொழுது அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரே ஒரு முடியை வைத்திருந்தார்கள். நான் கொண்டு போன பாத்திரத்திலே அந்த முடியை போட்டு எடுத்து பிறகு அந்த தண்ணீரை எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. கண் திருஷ்டியிலிருந்து, பலவிதமான சிக்கல் சிரமங்களிலிருந்து, வியாதியிலிருந்து நாங்கள் நிவாரணம் பெற்றுக் கொள்வோம் என்பார்கள். முடியின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடியிலும் கூட பரக்கத்து உண்டு, அவர்களுடைய வியர்வையிலும் கூட நறுமணம் உண்டு. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் நேசித்தார்கள் அவர்களை. அவர்களுடைய நிலைமையை பார்த்து எதிரிகளும் கூட பயந்தார்கள். சுலுகை ஹுதைபியா நடந்துச்சு. ஹுதைபியா உடன்படிக்கை மக்காவில் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். அப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு வந்தவர்களில் ஒருவர் உருவா உருவா வந்து பார்த்துட்டு சொன்னாரு. அவர் வந்து பார்க்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சளி துப்பினால் கூட யாரும் கீழே விடுறதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூக்கு சிந்தினால், சளி துப்பினால் சஹாபாக்கள் அதை பூமியிலே விழ விடுவதில்லை, தங்களுடைய கையிலே ஏந்திக் கொள்கிறார்கள். பார்த்து ஒருவர் ஆச்சரியப்பட்டார், என்ன இது, இப்படி ஒரு தலைவரை நாம் பார்த்ததில்லை, இப்படி ஒரு மன்னரை பார்த்ததில்லை உலகத்திலே. அவர்களுடைய சளியையும் விட்டு வைக்கவில்லை. வைதா அமரகும் இப்ததரு அமரகு, ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா உடனே செயல்படுவாங்க. உத்தரவுக்கு மாறு பேச்சு என்பதே இல்லை. ஒது செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ஒது செஞ்ச தண்ணீர் கீழே விழவிட மாட்டாங்க. மீத தண்ணீர் கீழே விழாது. சஹாபாக்கள் அப்படியே பிடித்துக் கொள்வார்கள், தங்களுடைய உடலில் அதை தடவிக் கொள்வார்கள். சஹாபாக்களுடைய நிலையை எதிரியாக இருந்தார். அதுவரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் உருவத்து இப்னு மஸ்ஊத் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆனால் அந்த சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர். அவருக்கு ஆச்சரியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா கசிது அஸ்வாத்தகும், தங்களுடைய சத்தத்தை தாழ்த்தி விடுவார்கள். ஏறிட்டு பார்க்க கூட மாட்டாங்க அவங்களை கண்ணியப்படுத்துறதுனால. அந்த அளவுக்கு கண்ணியம் கொடுத்தார்கள். வந்து சொன்னாங்க, உலகத்திலே கைசரும் கிஸ்ராவும் ஒரு பேரரசனுடைய மன்னர்களுக்கு வழங்கப்படாத கண்ணியத்தை அவருடைய தோழர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்னார். ஒரு எதிரியாக இருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் எவ்வளவு கண்ணியம் கொடுத்தார்கள், அவருடைய உத்தரவுக்கு எவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட உம்மத்தில் வந்தவர்கள். ஆனால் வெறும் பெருமை பேசிக் கொண்டு மட்டுமிருந்தால் பத்தாது. சொன்னது போன்று தௌராத்தை கூட பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பதை அதை கேட்பதை கோபப்பட்டார்கள் என்று சொன்னால், இன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை விட்டுவிட்டு வேறொரு பக்கம் செல்வதென்றால் எவ்வளவு பெரிய கை சேதம். சின்ன சின்ன உத்தரவுக்கும் கூட கட்டுப்பட்டார்கள் சஹாபாக்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல இருக்கிறாங்க.
மெம்பர்ல இருக்கும் பொழுது ஆங்காங்கே சிலர் நின்று கொண்டிருந்தார்கள். சிலர் தொழுவதற்காக நின்றார்கள், சிலர் கூட்டமாக இருப்பதனால் நின்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்லிசுன்னாங்க. இஜ்லிசு, உட்காருங்கன்னா. இந்த சத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரு உத்தரவு வருகிறது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் உள்ளே வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஜ்லிசு உட்காருங்கள் என்கிற சத்தம் அவர்களுடைய காதிலே விழுந்தது. ஜலச அலா பாபில் மஸ்ஜித், இப்னு மசூத் மஸ்ஜிதினுடைய வாசல்லையே உட்கார்ந்துட்டாங்க. நபிகளாருடைய உட்காருங்கள் என்கிற உத்தரவு வந்த பிறகு என்னால் எப்படி ஒரு அடி எடுத்து வைக்க முடியும்? அங்கே உட்கார்ந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்னு மசூத் நீங்க வாங்கன்னு சொன்னாங்க. தால் இப்னு மசூத், இப்னு மசூத் நீங்க உள்ள வாங்க, நான் உங்களை சொல்லல, ஆனாலும் கூட என்னுடைய காதில் நபிகளாருடைய உத்தரவு விழுகிறது. இஜ்லிசு என்கிற வார்த்தை விழுந்த பிறகு நான் எப்படி அதை ஏற்றுக்கொள்ளாமல் நடந்து கொண்டிருக்க முடியும் என்று ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் சஹாபாக்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்ணியம் மகத்தானது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுவதில் தான் நம்முடைய வாழ்க்கையும் வெற்றி இருக்கிறது. எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு வந்த பொழுது முன்னர் அனுப்பி வைத்த எல் அனுப்பி வைக்கப்பட்ட எல்லா வேதங்களும் காலாவதியாகிவிட்டதோ, அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபியே கிடையாது. நபிகளாரே சொன்னார்கள், அன காத்தமுன் நபியின் லா நபிய பாதி, நான் தான் இறுதி தூதர், எனக்கு பிறகு நபி கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை, அஸ்திவார கொள்கை. சஹாபாக்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு எடுத்த முடிவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு உலகத்தில் எந்த தூதரும் வர முடியாது. ஆனால் அதற்கு பிறகும் பொய்யான நபி நபிகள், போலி நபி என்று சொல்லிக் கொண்டு வந்தார்கள். பலரும் வந்தார்கள். இந்தியாவில் கூட மிர்சா குலாம் காதியானிகளுடைய கொள்கை, ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்தினுடைய ஃபத்வா தீர்ப்பு காதியானிகள் காபிர்கள் என்று. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லையா இல்லையானால் அவன் முஸ்லிமே கிடையாது, காபிர். மிர்சா குலாமை நபியாக ஏற்றுக்கொண்டவர்கள் பஞ்சாபிலே பிறந்தவன், இன்று இந்தியாவிலே தமிழகத்திலும் கூட பல இடங்களில் காதியானிகளுடைய கொள்கை இருக்கிறது, அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும் இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தினுடைய கொள்கை அல்ல, அது குஃப்ருடைய கொள்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி நபியாக ஏற்றுக்கொள்வது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கொள்கை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல பல ஜிஹாதுகள் நடந்தது. ஜிஹாதிலே கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களுடைய எண்ணிக்கை வெறும் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் மட்டும்தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தான பிறகு முசைலமத்துல் கஸ்ஸாப் தன்னை நபி என்று வாதிட்டான். தன்னை நபி என்று வாதித்துக் கொண்டு தனக்கென்று ஒரு படையை உருவாக்கி கொண்டான். அதில் அபூபக்கர் சித்திக்குடைய காலத்திலே ரலியல்லாஹு அன்ஹு யமாமா யுத்தம் நடந்தது. அவனை எதிர்த்து போராடினார்கள். அந்த சமயத்திலே ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்கள் ஆயிரத்தி இருநூறு பேர்.
அதில் இருநூ எழுநூறு பேர் வெறும் ஹாஃபிதுகள் மட்டுமே, காரிகள், குர்ராக்கள் என்று சரித்திரத்தை பார்க்கிறோம். அப்படியானால் இறுதி நபி என்கிற கொள்கையை நிலைநாட்டுவதற்காக எப்படி தங்களுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள்? ஆயிரத்தி இருநூறு ஜிஹாதில் கூட அவ்வளவு எண்ணிக்கை இல்லை. ஆனால் இறுதி நபிக்கு எப்பொழுது குந்தகம் நேருகிறதோ, அந்த கொள்கைக்கு எப்பொழுது குந்தகம் நேருகிறதோ, முசைலமத்துல் கஸாப் தன்னை நபி என்று வாதிட்டானோ அவனோடு போரிடுவதற்காக வேண்டி கொல்லப்பட்ட சஹாபாக்கள், ஷஹீதாக்கப்பட்டவர்கள் ஆயிரத்தி இருநூறு பேர். முசைலமா கொல்லப்பட்டான். கொன்றது யார் தெரியுமா? வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரித்திரத்தில் அதிகம் பேசப்படுபவர்கள். ஏனென்றால் உஹது யுத்தத்திலே வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சச்சாவாக இருந்த ஹம்சாவை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றவன் கொன்றவர் வஹ்ஷி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க தானே ஹம்சாவை கொன்றீங்க? ஆமான்னா. அது நடந்துருச்சுன்னா. உங்க முகத்தை என் முன்னாடி காட்டாதீங்கன்னா. அவ்வளவு வேதனைப்பட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹ்ஷி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் மனதில் அதற்கு பரிகாரம் தேட வேண்டும் என்று முடிவு செய்து எப்பொழுது முசைலமா தன்னை நபியாக வாதிட்டானோ அந்த யமாமா யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். முசைலமாவை கொன்றவர்கள் வஹ்ஷி. இறுதி நபித்துவத்திற்கு அவன் எதிராக வந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டு வேதனைப்பட்டார்கள். அதற்கான பரிகாரம் இவனை கொல்லுவேன் என்று அவனுடைய நெஞ்சிலே ஈட்டியை பாய்ச்சினார்கள். அதன் மூலமாக அவனுடைய உயிர் பிரிந்தது என்று சரித்திரத்திலே வரும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நிறைவாக அறியவும் வேண்டும். எப்படி தெரிய வேண்டும் அப்படி தெரியவும் வேண்டும். எப்படி நம்ப வேண்டும் அப்படி நம்பவும் வேண்டும். அவர்கள்தான் இறுதி தூதர். அவர்களுக்கு பிறகு ஒரு தூதர் வரவும் இல்லை, இனிமேல் கியாமத்து வரையிலும் வரப்போவதும் இல்லை. அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளையும் சிபாத்துகளையும் முழுமையாக விளங்கி அதை நம்புவதற்கும் அமல் செய்வதற்கும் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்பதற்கும் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.